ஹலோ மக்களே, நம்மளோட biggbossல அடுத்த தரமான ஒரு சம்பவம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றதான். இதுக்கப்புறம் தான் இன்னொரு தரமான சம்பவம் நடக்க முடி போகுது. ஆனாலும் இங்க அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயங்கள் நடந்துருச்சு. ஜாக்லினுக்கும் varshiniக்கும் நடந்த சண்டைகள். உண்மையாவே jacqueline பண்ணது ரொம்ப இரிட்டேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நீங்க பாத்துட்டு இருந்த முக்காவாசி பேருக்கு jacqueline என்ன மைண்ட் செட்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். நீ செல்ஃபா ஸ்கோர் பண்றதுக்கு எதுக்கு இவ்வளவு சீப்பா கேம் ஆடுற? அதுக்கு வெளி உலக மக்கள் பாக்குறாங்க, students பாக்குறாங்க, அவங்க பாக்குறாங்க, அவங்க என்ன கத்துப்பாங்கன்ட்டு ஏன் இவ்வளவு கேவலமான ஒரு டிராமா அப்படின்ற கேள்விதான் இப்ப எல்லாருக்குள்ளயும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப varshini பண்ணது அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அருணும் அவங்களும் வந்து ஒரு லவ் கான்செப்ட் பண்ணணும், ஆஹ் ஒரு விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு. சோ அதனால varshini என்ன பண்றாங்கன்னா, students வச்சு நீங்க இதை ட்ரை பண்ணுங்க, அது வருதா இல்லையான்னு பாக்கணும், நானும் வைஸ் பிரின்சிபலும் ஓட்டணும் அப்படின்ற விஷயங்கள். சோ விஷாலும் தர்ஷிகாவும் வந்து அதை வந்து பண்ணி, இதுக்கு முன்னாடியே தர்ஷிகாவும் விஷாலும் நிறைய டைம் உங்களுக்கு சைக்கிள் ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஜாக்கோட கிளாஸுக்கு முன்னக்கூட்டியே இதே விஷயங்கள் நடந்தது. பிடி சார் முன்னாடியும் ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. ஏன்பா பிடி அப்போ உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியலையா? சோ அது ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிரச்சனை இல்லையா. இப்போ வந்து varshini முன்னாடி பிரின்சிபல் முன்னாடி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் பிரச்சனையாவே இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட வந்து பேசியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் என்னன்னா, ஜாக்கு பிரச்சனை ஆஹ் வந்து அவங்க கேள்வி கேட்ட விதம் இருக்கு பாத்தீங்களா. எந்த டீச்சர்ஸும் பிரின்சிபலா இந்த கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனா இது இந்த பிரின்சிபல் வந்து பேக்குன்றதுனால எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டு நின்னுச்சே தவிர வேற ஒண்ணும் இல்ல. இதே வேற யாருக்கிட்டயாவது deepak கிட்ட எல்லாம் இந்த மாதிரி வாயை jacqueline அவர்களை பேச சொல்லுங்க, வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். சோ அது அவங்களோட கான்செப்டுக்கு அவர் கொடுத்த ஒரு விஷயங்கள், அதை அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்றது. அதுக்கு வெளி உலகத்தை இழுக்கிறது, உள் உலகத்தை இழுக்கிறதுன்னு கேவலமா மாத்தி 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 ஒரு விஷயங்கள் பண்றாங்க. முக்காவாசி biggboss வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் தான் ஓடி இருக்கு, அடித்தடின்ற ஒரு விஷயங்கள். இதெல்லாம் பார்த்து குழந்தைங்க என்ன கத்துக்க போகுது? வெளி உலகத்துல அப்ப என்ன கத்துப்பாங்கன்ற ஒரு பாயிண்ட் இல்லையா? மாரல் சயின்ஸ் டீச்சரா இவங்க என்ன அங்க உட்கார்ந்து இருந்து பண்ணிட்டு இருக்காங்க? காலைல வன்மத்தை கக்கி தீர்த்தாங்களே, அதை பார்த்து வெளி உலகத்துல என்ன கத்துக்க போறாங்க? இல்ல உள்ளுக்க இருக்க students வந்து அதே மாதிரி வன்மத்துல கக்க மாட்டாங்களா? சோ இது வந்து முட்டாள்தனமா அவங்க வந்து ஒரு டம்மி பீஸ்ன்றதுனால இந்த அம்மா அவங்க வீரத்தை காட்டுறாங்களா? என்ன மேம் நீங்க, நான் ஒரு டீச்சர், நான் கேள்வி கேட்பேன், நாளைக்கு students என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. சோ அந்த ஒரு விஷயத்த தான் அந்த இடத்துல வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அவங்க. varshiniயும் வந்து அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க அமைதியா, ஆமா நான் பண்ண தப்பு தான், சரி இப்ப என்ன நானே அதை மேனேஜ் பண்ணிக்கிறேன் பாத்துக்கிறேன். இப்ப jacqueline என்ன எதிர்பார்க்கணும்னா, அருண் வந்து கேட்டப்போ இல்ல சார் தப்புன்னா தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும்ல சார், அதுக்கு ஒரு சாரியாவது கேட்டு இருந்திருக்கணும் சார். யாருக்கிட்ட கேட்கணும்? jacqueline அவர்கள்ட்ட கேட்டு இருந்திருக்கணுமா கன்ஃபார்மா அந்த இடத்துல. சோ நீங்க varshini வந்து அதுக்கு பதில் சொல்லாம போகும்போது நான் இந்த வேலையை விட்டுருவேன், இப்படி ஒரு வேலை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மத்தவனா இருந்தா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விட்டு இருந்திருக்கணும். ஏங்க பிபியும் சேர்ந்து தானங்க பண்ணாரு, அவர்கிட்ட கேள்வி கேளுங்கன்னா அருணை வந்து யாரு நம்மளோட jefrey அவர்கள் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னு சொல்றாரு அப்படின்னா, இல்ல அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம், ஏன்டா டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சைக்கிள் ஓட்டுனாங்க, அப்போ இவ்ளோ நேரம் உட்கார்ந்து வந்து பாத்துட்டு இருந்தாங்க இல்லையா jacqueline அவர்களும் jefrey அவர்களும், இவ்ளோ நியாயவாதியா பேசுறவங்க ஏன் முன்னாடியே கேட்கல? நீங்க எப்படி ஓட்டலாம இது ஒரு பிரச்சனைன்றதை கேட்டு இருந்திருக்கணும்ல. எல்லாம் முடிச்சு சைக்கிளை கொண்டாங்க வையின்னு சொல்லும் போது இவங்க வந்து நியாயவாதியா நான் நியாயத்துக்கு நல்லா நிறுத்துறேன்னு வந்து நின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம்? அது முட்டாள்தனமான ஒரு விஷயமா தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே jacqueline மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஒரு ஃபன் அப்படின்ற விஷயங்கள் சுத்தமா இல்ல. ஒருவேளை அவங்களால சைக்கிள்ல இப்படி ஏறி ஓட்ட முடியலன்ற வன்மமா அப்படின்னு பார்த்தா அப்பதான் இன்னொரு வன்மம் ஓடி உடையுது. காலையில இருந்து நாங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லாருக்கும் நாங்க சமைச்சிட்டு இருக்கோம், பிரின்சிபல் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பிரின்சிபலை கேட்டா நாங்க என்ன எந்த ஸ்கூல்ல பிரின்சிபல் சமைப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். உனக்கு வலிச்சதுன்னா நீ வந்து செய்யுங்க, இது தனிப்பட்ட முறையிலேயே நீ அவங்கள சொல்லிருங்க, பிரின்சிபல் செய்யணும் எந்த ரூல்ஸும் போல வந்து செய்யுங்கல்ல. நீங்க மட்டும் அந்த டேபிள்ல சும்மாவே இருக்கீங்க, students சாப்பிட்டாங்களான்னு கூட கேட்கல, நீங்க நல்லா சாப்பிடுறீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதுதான் உன் பிரச்சனையா, இதுக்குதான் தலைய சுத்தி வந்து மூக்க தொடுறியாமா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ அடுத்தது students கிட்ட சாரி கேட்கணும்ன்றாங்க. ஏன் சாரி கேட்கணும்? Manjari அந்த இடத்துல சப்போர்ட்டுக்கு வராங்க, அருண் சப்போர்ட்டுக்கு வராங்க varshini க்கு ஒரு விஷயங்கள்ல. இல்ல அப்படின்னா அவங்க வந்து சாரி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் இவங்ககிட்ட சாரி கேட்கணுமா, அப்புறம் students சாரி கேட்கணுமா? jacqueline என்னமா ஒரு டிராமா பண்றாங்க, எப்படிரா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் ஃபீல் ஆகுது மக்களே. இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்றதை கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டு போங்க.